பயிற்சி செய்யும்போது தசைகள் எல்லாம் துடிக்கிறது.
ஆமாம், dhyanam பண்ணும் பொழுது, தவம் பண்ணும் பொழுது உடல் தசைகள் இருக்கு இல்லையா, இவைகள் என்ன பண்ணும், சில நேரத்தில் புடச்சிக்கிட்டு வரும், புடைப்பு ஏற்படும், சில நேரத்தில் துடிக்கும், தானாகவே ஒவ்வொரு இடத்துல துடிக்கும். இது நீங்கள் நார்மலாகவே பார்த்துக்கலாம். சும்மா ஒரு இடத்துல உட்காந்துருந்தீங்கன்னா தானாகவே என்ன ஆகும், கண் துடிக்கும், தொடை துடிக்கும், தொடையில் ஏதாவது ஒரு நரம்பு, கெண்டைக்கால், கை கை விரல்லாம் சில நேரத்தில் தானாகவே ஆடும். இது எதனால் உண்டாகுது அப்படின்னா, உடம்புல ஏற்படுகிற ஒரு வகையான அழற்சின்னு பேர். இது வந்து ரொம்ப மன அமைதியாக இருந்ததுன்னா இது தானாக ஏற்படும். டைவர்ட் பண்ணுது உங்களை, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் தண்ணிலை மறந்து இருக்கிறதா உங்களை வந்து க டைவர்ட் பண்ணுது. அப்படி ஏற்படும் போது நீங்கள் என்ன பண்ணிடுங்களா, டக்குன்னு அதை திரும்பி பார்ப்பீங்க இல்லையா, அதற்காக உங்களை என்ன பண்ணுது, டைவர்ட் பண்ணுது. அதெல்லாம் நடக்கும். இது நடக்கும். சிந்தனை போய் எங்கேயாவது முடங்கிடும், வேறு வேறு சிந்தனைகள் வரும், புது புது விஷயங்கள் பிறக்கும். எல்லாமே தியான தவத்தில் ஏற்படும். அதனால் வந்து முடிஞ்ச வரை எதையும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே உட்காந்துருக்காதீங்க. இது என்ன பண்ணுது, அது என்ன பண்ணுது, அடுத்து இது என்ன நடக்குது, இதெல்லாம் ஆராய்ச்சிலாம் பண்ணாதீங்க. தவம் தான் முக்கியம். தவம், அதில் உங்களுக்கு அனுபவம் வரும். dhyanam, அதில் அனுபவம் வரும். அனுபவம் வரும்பொழுது அனுபவத்தை என்னன்னு யோசிங்க. அது சார்ந்த நூல்களை படிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும். பெரியோர்கள் நூல் எழுதுனதுக்கு காரணமே உங்களுடைய அனுபவங்கள் என்னன்னு செக் பண்ண தான் நூலே எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் நூல் படிச்சிங்கன்னா நூலில் பெரும்பாலும் இருக்கிற விஷயங்கள் என்னன்னா, தவம் dhyanam யோகம் செய்யும் பொழுது அவனுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம், அந்த அனுபவத்தை செக் பண்ணுறதுக்காக தான் நூல் எழுதியிருக்காங்க. சரிங்களா? vallalar ஏ ஒரு ஆள் கேட்டிருக்காரு, உன்னை மாதிரி எல்லாரும் வர்றவங்களாம் பாட்டாக எழுதிட்டு போயிட்டான், எனக்கு ஒரு விவரமும் புரியலை, நீ விவரம் தெரிஞ்சா நீ கிளம்ப வேண்டியதானு கேட்டாங்க. அதுக்கு தான் சுவாமி உரைநடையே எழுதியிருக்காரு, இதை பிரித்து எழுதியிருக்கிறார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த நூல்களை படிக்கும் பொழுது தவம் தியானத்தில் இது என்ன சொல்லப்பட்டிருக்கு, விதிகள் என்னென்னலாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து செயல்படுத்துங்க. தவத்துலேயும் தியானத்துலேயும் அதிக நேரம் செலுத்துங்க, அதுதான் நல்ல பலனை கொடுக்கக்கூடும். மற்றபடி யூடியூபை எடுத்தால் சிரித்து சிரித்து பேசுகிறதுக்கும் ஆள் இருக்குது, சிந்திச்சு பேசுகிறதுக்கும் ஆள் இருக்குது. புரியுதுங்களா? முட்டை குருமா செய்கிறதுலேருந்து ஆரம்பித்து அட்டைப்பூச்சியை எப்படி நசுக்கிறதுன்னு முத கொண்டு காட்டுறான். எல்லாத்துக்கும் வழி இருக்குது. ஆனால் dhyanam தவம் பண்ணுறதுக்கு எவனா சொல்லித்தராங்கன்னு பாருங்கள். தவம் பண்ணால் யாராவது சொல்லித்தராங்களா?
ஒன்றும் கிடையாது. எங்கேயா போய் கண்ணை மூடி உக்காந்துட்டு ஆண்டவனை நினச்சி என் பொழப்பை நினச்சி ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டுட்டு உடையந்துடலாம். அதான் நடக்கும். மற்றபடி பலன் நீங்கள் உண்மையிலே மெய்ஞானம் அடையணும்னா காரணம் சொல்லாதீங்க. குடும்ப சூழல், உலக சூழல், சரிங்களா, பணம், இதெல்லாம் காரணம் சொல்லாமல் தெளிவான முயற்சியில் இருங்க. இல்லையா நான் உழைக்க தான் போவேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மெய்ஞானத்துக்காக நேரம் ஒதுக்கணும். நான் வெளியில் போவேங்க, இதெல்லாம் என்னால் தவிர்க்க முடியலன்னா மெய்ஞானம் அப்படின்னா நீங்கள் இங்கே கிளாஸ் வர்றதை விட பெஸ்ட்டு வீட்டில் உட்காந்து ஒரு மணி நேரம் தவத்துக்காக செலவிடுங்க, தியானத்திற்காக செலவிடுங்க. அதுதான் பலன் தரும். மற்றபடி எங்கே போய் உக்காந்தாலும் நல்லா தெரிஞ்சுங்க, உங்களை நீங்கள் தான் சீர்தூக்கி மெய்ஞான தீய உங்களுக்குள்ளே நீங்கள் தான் வளர்த்துக்க முடியும். யாரும் தரமாட்டாங்க, யாருக்கிட்டையும் பெற முடியாது. அவங்க உங்களுக்கு பொதுவான விஷயங்களை தான் சொல்லி தருவாங்க, ஆனால் அது பலனளிக்காது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொல்கிறது போல் எப்படி dhyanam பண்ணணும், எப்படி விசாரம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் ஏற்கனவே தியான குற்றம் அப்படின்னு போட்டிருக்கேன், நல்லா பாருங்கள் யூடியூப்பில். dhyanam எப்படி பண்ணணும், எப்படி உட்காரணும், இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேனா இல்லையா? ஞாபகம் இருக்கா? ஆமாம். எப்படி ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். யாராவது ஒருத்தவங்க இல்லை எல்லாரும் சேர்ந்து கூட சொல்லுங்கள், தப்பு கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் பிறருக்கு சும்மா ஒரு வழி காட்டினா கூட அந்த வழி தெளிவாக இருக்கணும். புரியுதுங்களா? முதல்ல என்ன பண்ணணும்? வெறும் தரையில் உட்காரக்கூடாது. என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? வெறும் தரையில் அமரக்கூடாது. அமராமல் துணி போட்டு அமர்ந்துக்கணும். அமர்ந்து வலது காலை இடது கால் மேல் போட்டுக்கணும். வலது காலை, ஆமாம். முடியாதவங்க என்ன பண்ணலாம்? பெஞ்சு, சேரு, சோஃபாவில் உட்காந்துக்கலாம். புரியுதுங்களா? உட்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் முதல்ல அமைதியாக உட்காந்து சுவாசத்தை கவனிக்கணும். என்ன பண்ணணும்? ஆமாம், நம்ம உடம்புல நாம் சிந்தனை எங்கெங்கெல்லாம் வைக்கலாம்? புருவ மத்தி, உச்சிக்குழி, பிடரிக்கண், புரியுதுங்களா? இங்கெல்லாம் என்ன பண்ணலாம்? ஹிருதயம், இங்கே எல்லா இடத்துலையும் நினைவு வைக்கலாம். புரியுதுங்களா? சிந்தனை இந்த இடத்துல சிந்தனைக்கு வைக்கலாம். இந்த இடத்துல வச்சா புத்தி வேலை செய்யும். இங்கே சதா வச்சுருந்தீங்கன்னா பயங்கரமாக புத்தி வேலை செய்யும். ஆனால் அதிகமாக புத்தியை வேலை செய்ய விடாதீங்க.
ஏன்னா இப்போ உங்களுக்கு இருக்கிற புத்தி வேற, அது உங்களை வேற வழியில் இழுத்துன்னு போய் விட்டுடும். அதனால் அதை பண்ணாதீங்க. சிந்தனையில் வைக்க, இங்கே வைக்கலாம், இங்கே வச்சா சிந்தனைன்னு பேர். என்னது? சிந்தனை. ஆனால் இயல்பாக என்னன்னா இங்கே வச்சா ஞானம் விளங்கும். என்ன விளங்கும்? என்ன விளங்கும்? ஞானம் விளங்கும். இங்கே வச்சா சித்து விளங்கும். இங்கே வச்சா ஆ உடனே இதில் பூந்தெல்லாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் நடக்காது. ஆ வழி தான் சொல்கிறேன், அது எப்படி வைக்கணுங்கிறத நான் மறைச்சி தான் வச்சுருக்கிறேன். ஆனால் இங்கெல்லாம் நேரடியாக சிந்தனை செலுத்தலாம். உச்சிக்குழியில் செலுத்தலாம், புருவ மத்தியில் செலுத்தலாம், பிடரிக்கண்ணில் செலுத்தலாம், ஹிருதயஸ்தானத்தில் செலுத்தலாம். புரியுதுங்களா? அதே போல் பஞ்சேந்திரிய தியானம்னு ஒன்று இருக்குது. கண்ணில் சிந்தனை வைக்கிறது, சதா இந்த கண்ணையே கவனிக்கிறது, பஞ்சேந்திரிய தியானம்னு பேர். காதில் சதா சிந்தனை வைக்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புலன் சித்தின்னு பேர், தத்துவ சித்தின்னு பேர். இதிலே சிந்தனை வச்சிங்கன்னா இதுக்குரிய கர்த்தா உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வருவார். காதில் சதா சிந்தனை வச்சு இந்த காதை சதா கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா முதல்ல வெளியில் கேட்குற சத்தம் கேட்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காற்று போகிற சத்தம் மட்டும் கேட்கும். நார்மலாக அதை பாருங்க, அப்படி காதில் அப்படி கையை வச்சு இப்படி மூடி மூடி எடுத்து பாருங்க, அப்படியே புயல் காற்று அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். கேட்டு பாருங்க, தப்பு இல்லை. ரொம்ப வேகமாக செஞ்சீங்கன்னா டோர் திறக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையாக செஞ்சு பாருங்க, கவனித்து கேட்கணும். கேட்குதா? எல்லாருக்கும் கேட்குதா? எது சொன்னாலும் நம்புறீங்கிறது தான் பெரிய விஷயம். கேட்குதா? கேட்குது கேட்குது. சரி சரி. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா காற்றினுடைய சத்தம் கேட்கும். பிறகு இந்த மடல் இருக்கு பாருங்க, இந்த மடல் அதிரும் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க ஆரம்பிக்கும். அப்புறம் உள்ளே போகும். உள்ளே போய் இந்த சுற்று வட்டாரத்தில் காற்று சுழன்று நிற்கிறது கேட்கும். அப்புறமா உள்ள செவிப்பறையில் இந்த சத்தம் எல்லாம் எப்படி விழுது அப்படிங்கிறது மோளம் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். அப்படின்னு டம் டம் டம்னு கேட்கும். அப்புறமா அது குறையும். குறைஞ்சி உங்கள் சிந்தனை அதில் போய் ஒடுங்கும். பிறகு அந்த ஒடுக்கத்தை கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஆகும். கொஞ்ச நாள் ஆகி அதிலேயே பழகி நின்று நின்று பழகிட்டீங்கன்னா இப்படி திரும்பினீங்க அப்படின்னா போதும், சிந்தனை எங்கே போதோ யாரை நினைக்குதோ அவங்க பேசுறது கேட்கும். அவ்வளோ வளமும் உண்டு அதுக்கு. இதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ். இது எல்லாவற்றையும் ஒரு இடத்துல கொண்டு வர்றது இதுதான்.
இந்த இடத்துல சிந்தனை வச்சிங்கன்னா எல்லா விஷயங்களையும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் dhyanam செய்யணும். தத்துவ சித்தின்னு பேர். தத்துவ சித்தி இது இது மாதிரி நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது.
சிற்றவையும் பூர்வத்தையும் ஒன்றுதான்.
சிற்சபையும் புருவ மத்தியும் ஒன்றான்னா வெவ்வேறு. சிற்சபைன்னா நிறைய அர்த்தம் இருக்குது. சித்து அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. சிற்சபைன்னா என்ன இல்லை, சித்துன்னா நம்ம ஜீவனுக்கு சித்துன்னு பேர். அது எங்கே இருக்குதோ அதுக்கு சபைன்னு பேர். இது சிற்சபை அப்படின்னா எங்கே இருக்குன்னு கேட்டால் கரெக்டாக நம்ம நெற்றி பொட்டிலிருந்து ஆறு அங்குலம் உள்ளே தள்ளி இருக்கு. எவ்வளோ? ஆறு அங்குலம். எத்தனை அங்குலம்? ஆறு அங்குலம். அதில் முதல் நிலை பூட்டு, கடைநிலை, நடுநிலை பூட்டு, கடைநிலை பூட்டுன்னு மூணு இருக்குது. அது மூணு கதவுகளால் மூடி வச்சிருக்காரு ஆண்டவர். அதை திறக்கிறத பற்றி தான் vallalar சொல்கிறாரு. புரியுதுங்களா? மூணு கதவுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு கதவுக்கும் ஏழு திரை, மொத்தம் இருபத்தோரு திரை இருக்குது. ஆனால் vallalar வெளியில் முதல்ல காட்டுறது எத்தனை திரை? ஏழு. ஆனால் உண்மையில் உள்ளே இருக்கிறது மொத்தம் எட்டு திரை இருக்கும். பொன் வண்ண திரைன்னு ஒரு திரை கடைசியில் இருக்கும். ஞானமும் ஒரு திரைன்னு சொல்லியிருப்பார். புரியுதுங்களா? அதனால் சிற்சபைனாலும் புருவமத்தினாலும் வெளியில் ஒரு பொருள் தான், ஆனால் உள்ள அர்த்தம் வேற வேற. சரிங்களா?